உங்கள் வசந்த் தொலைக்காட்சியில்.
உங்களை இந்த உலகத்தில் வந்து மிகப்பெரிய சாதனைகளை செய்ய வைத்தது, மிகப்பெரிய காரியங்களை செயல்பட வைத்தது, மிகப்பெரிய எழுத்தாளர்களாகவும் மிகப்பெரிய கவிஞர்களாகவும் மிகப்பெரிய அரசியல்வாதியாகவும் மிகப்பெரிய அதிகாரிகளாகவும் இதெல்லாம் ஆக்கியது அப்படின்னு பார்த்தா அது வந்து உங்கள் உடம்பு கிடையாது. உடம்பு வேலை செஞ்சிச்சு. அந்த உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய உயிர், அந்த உயிர் தாங்க உங்களை செயல்பட வச்சது. உயிராற்றல், அதுதான் ஜீவன்.
பிரபல பத்திரிகையாளர் எழுத்தாளர் சுரா அவர்கள் இந்தியா உலகிற்கு அளித்த கொடை என மதிக்கப்படும் ஓஷோ அவர்களை பற்றி தான் உணர்ந்த கற்ற உயர்ந்த விஷயங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறார்.
ஏற்கனவே சாதனை படைத்த பல மனிதர்கள் இருப்பாங்க, அவரை மாதிரி நீ வரணும். உதாரணத்துக்கு புத்தரை போல நீ வரணும், இயேசு கிறிஸ்துவை போல நீ வரணும். குழந்தைகளை நாம் கூறுகிறோம், வளர்க்கிறோம், அப்படித்தான் அவர்களை உருவாக்குகிறோம். அப்படி வளர்க்கிறது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அது ஆக்சுவலாக அது வந்து தவறு அப்படின்னு சொல்லிட்டு ஓஷோ சொல்கிறார்.
வரும் வெள்ளிக்கிழமை காலை ஏழு முப்பது மணிக்கு ஓஷோ உலகம் காணத் தவறாதீர்கள்.